வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் ஜார்ஜ் பிலிஜின். இந்திய தண்டனை சட்டம் பிரிவு அறுபத்தி ஒன்பது பற்றி தான் பார்க்க போகிறோம். Section sixty nine of I P C பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Section sixty nine of ஐபிசியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, termination on payment of fine on proportional part of fine. அபராத தொகையின் வீத பகுதி செலுத்தப்பட்ட அந்த எவ்வளோ வீதம் செலுத்தியிருக்காங்களோ அந்த தொகை வந்து சிறை தண்டனையை குறைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விளக்கமாக இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோட நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஒரு குற்ற வழக்கில் நூறு ரூபாய் அபராத தொகை விதிக்கிறாங்க அப்படின்னா நூறு ரூபாய் அபராத தொகைக்காக நான்கு மாத கால சிறை தண்டனை வழங்குவாங்க. அந்த நான்கு மாத கால சிறை தண்டனை இவங்க அனுபவிச்சுட்டு இருக்கும்போது ஒரு எழுபத்தைந்து ரூபாய் இவங்களால கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க கட்டினாங்கன்னா மூன்று மாத கால சிறை தண்டனை இவருக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு மாத காலம் சிறை தண்டனை அனுபவிச்சு முடிக்கு முன்னாடி இந்த எழுபத்தைந்து ரூபாய் அபராத தொகையை கட்டினாங்கன்னா அந்த ஒரு மாத கால சிறை தண்டனையோட இவங்க சிறை தண்டனை முடிவுக்கு வரும். அதே மாதிரி இப்போ ஒரு ஐம்பது ரூபாய் தான் அவரால் கட்ட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் ஒரு மாத காலத்திற்குள்ளாக அவர் கட்டிடுறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா இரண்டு மாத கால சிறை தண்டனை முடிந்த உடனே அவருக்கு அந்த தண்டனை நிறைவு பெறும். அவர் அதை நாலாக பிரிச்சுப்பாங்க. இப்போ ஒரு நூறு ரூபாய் அபராதம்னா நாலு மாத சிறை தண்டனை இருபத்தைந்து ரூபாய் ஒரு மாதத்திற்கு அப்படின்ற கணக்கில் வரும். அந்த கணக்கு வைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அபராத தொகை கட்டுறாங்களோ அந்த அபராத தொகைக்கான சிறை தண்டனை வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, குறையும் அப்படிங்கிறதான் செக்ஷன் சிக்ஸ்டி நைனில் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்திய தண்டனை சட்டம் பற்றி டீட்டெயிலாக ஒவ்வொரு செக்ஷனாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் வேணால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர் எல்லாருக்கும் பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்திய தண்டனை சட்டம் பற்றிய விளக்கம் வந்து நாங்கள் சொல்லக்கூடிய விளக்கம் உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிற ஒரு தகவலையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Law is a very powerful weapon.